ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பூஜை பாத்திரம் எப்படி க்ளீனாக விளக்குறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே நம்ம பொட்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சபீனா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்றேன். ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் சபீனாக்கு பதிலாக வந்து பீத்தாம்பரி பவுட்ரு கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம தொட்டு வாஷ் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து அதை தொட்டு தொட்டு நம்ம வந்து வாஷ் பண்ண வேண்டியதுதான். நல்லா வந்து தேய்ச்சி வந்து கழுவ வேண்டியதுதான். ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக தேய்ச்சாவே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது விளக்கு. இது நான் தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் புளியெலாம் போட தேவையில்லை, ஜஸ்ட்டு லெமன் புழிஞ்சு விட்டு நம்ம நார்மல் சபீனா போட்டாலே நல்லாவே க்ளீன் ஆகிடுது. நான் வீடியோக்காக ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை பாத்திரம் வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடுது. நம்மளுக்கு வந்து ரொம்ப அழுக்கு இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நல்லா க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் மெத்தடில் நீங்கள்லாம் வந்து விளக்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கட்டும். எல்லா பூஜை பாத்திரமும் நான் விளக்கிட்டேன். விளக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கழுவிட்டு நார்மல் டேப் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் can water ஊற்றி கழுவிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். டேப் வாட்டரில் மட்டும் க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா கழுவும் போது நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.